வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. நான் வழக்கம் போல சொன்னதுதான், டெய்லியும் வந்து பத்து பொருள் சொல்லும் பொருளும் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதுதான் சிக்ஸ் டு பிளஸ் வரைக்கும் இருக்கிற கண்டென்ட். இது முதல் கிளாஸ் நம்ம சிக்ஸ்த்ல இருந்து நம்ம கொடுக்க போறோம். முதல்ல வந்து பாருங்க, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல சொல்லும் பொருளும் அப்படிங்கிறது மெயினா நாம் இதுல என்ன தெரிஞ்சுக்க போறோம், நம்மளுடைய சொல்ல வர தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய TET எக்ஸாமை ஈஸியா நம்ம பாஸ் பண்ணணும். அது மட்டும் இல்ல, அடுத்து போட்டித் தேர்வுக்கு வரக்கூடியதுக்கு இது பேசிக்கா இருக்கும். ஆறு டு பன்னெண்டுக்குள்ள இருக்கிற கண்டென்ட் வந்து ரொம்ப பேசிக்கா இருக்குங்கிறனால நான் இதை ஸ்டார்ட் பண்ணிக்கேன். இது டெய்லி TET எக்ஸாம் முடிகிற வரைக்குமே, இது TET எக்ஸாம் முன்னதாகவே இந்த சொல்லும் பொருளும் முடிஞ்சிடும். இதுல இருந்து நமக்கு அந்த பாடல் வரிகள், இந்த இந்த வார்த்தை வந்து எந்த இடத்துல வருதுன்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் வரிகள் இருந்து ஒரு கேள்வி வரும். அந்த சொல்லும் பொருளும் டைரக்டாவே கேள்விகள் வரும். இதை இயற்றிய அந்த புலவர், அந்த கவிஞர், அவர்களுடைய தகவல் நான் இதை சொல்றதுனால இதுல இருந்து உங்களுக்கு ஒரு கேள்விகள் வரும். சோ இந்த டைட்டில்ல இத்தனை பெனிஃபிட் நமக்கு இருக்கிறனால தான் நம்ம இதை வந்து இப்படி ஃபாலோ பண்றோம். ஏன்னா செய்யுள் வந்துட்டு பாட்டை நம்ம இப்போ முன்னாடி பாட்டு இங்க போட்டு விட்டு நம்ம பாட்டுக்கு பாட்டு மீன்ஸ் அந்த செய்யுளோட வரிகள் இங்க போட்டுட்டு அதுக்கு விளக்கம் சொல்லி கதை சொல்லிட்டு இருந்தோம். அது இப்ப நம்ம அந்த வார்த்தைகள் மட்டும் முக்கியம், அது மட்டும் எக்ஸாம்ல கேட்கறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் லைன் மட்டும் நமக்கு முக்கியம். சோ அதை மட்டும் நம்ம இதுல ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இதுல இருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் நமக்கு வருது. இது தமிழுக்கு. அடுத்து ஹிஸ்டரிக்கு வந்து அந்த இயர் வைஸா நம்ம டோட்டல் ஹிஸ்டரியோட போர்ஷனும் அந்த பாலிடிக்ஸ், எக்கனாமிக், ஜாகிரபி, அதுக்கு என்ன ஒரு மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ண போறோங்கிறது அடுத்தடுத்த கிளாஸஸ்ல உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு போறோம். இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய இந்த TET எக்ஸாம்குள்ள நம்ம அத்தனை போர்ஷனையும் கவர் பண்ணி மார்க் ஈஸியா நம்ம கேப்சர் பண்றோம். சரிங்களா? அதிகபட்ச மார்க்கை நம்ம எடுக்கிறோம், எடுத்து எக்ஸாம் பாஸ் பண்றோம். அடுத்து வரக்கூடிய எஸ்ஜிடி எக்ஸாம் எக்ஸாம் ஆகட்டும், யூஜிடிஆர்பி எக்ஸாம் ஆகட்டும், இதுக்கு எல்லாமே இது பேசிக்கா இருக்கும். அடுத்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஒரு பேப்பர் வந்து குரூப் டூ குரூப் ஒன் எதுவாக இருந்தாலும், குரூப் ஒன் இல்லை, குரூப் டூ குரூப் ஃபோர், இது எதுவாக ஆறு டு பன்னெண்டுக்குள்ள இருக்கிற எந்த எக்ஸாமாக இருந்தாலும் இது இந்த போர்ஷன் எல்லாருக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, முதல்ல தமிழ்ல சொல்லும் பொருளும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நம்ம போக ஆரம்பிச்சிடலாம். இதுல என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நிருமித்த உருவாக்கிய, நிருமித்த நிரு இந்த எழுத்துக்கள் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது வந்து ஒல்லிரான்னு வச்சுக்கோங்களேன். சிறப்பு, அதாவது குண்டூரா அப்படின்னா இப்படி நான் சொல்லிடுறேன், குண்டூரா அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா இதெல்லாம் சில நிறம் அப்படின்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா அந்த வண்ணத்தை, அந்த கலரை குறிக்கக்கூடியது. இது நிருமித்த அப்படிங்கிறது வந்து உருவாக்கிய அப்படின்னு பொருள், உருவாக்கியன்னு பொருள். இது எந்த இடத்துல வருது அப்படின்னா பாரதிதாசன் எழுதிய இன்பத்தமிழ் அப்படிங்கிற சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கண்டென்ட் அது இன்பத்தமிழ் அப்படிங்கிற தலைப்புல வருது. அதாவது தமிழுக்கு மனம் என்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், அதை தான் இங்க சொல்ல வராங்க. தமிழை பத்தி சொல்லும் பொழுது இதுல வந்து ஃபர்ஸ்ட் சொல்ற தமிழுக்கு மனம் என்று பேர். மனம் மூணு சில்லா மனம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். மூணு சில்லா மனம் அப்படின்னா வாசனை. அதே ரெண்டு சில்லா மனம் அப்படின்னா மனம், உள்ளம், உள்ளத்தை குறிக்கக்கூடியது. சரிங்களா? மனம், ஆஹ் மனம் ஒத்த, அதாவது மனம் ஒரு ஒரு ஒரே விதமான மனங்கள் கொண்டவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டென்ட். இது வந்து மனம் வாசனையை குறிக்கக்கூடியது. சரிங்களா? சோ இங்க நிருமித்த, அதாவது தமிழுக்கு மனம் என்று அந்த வாசனை என்று பேர் அப்படிங்கிறத வந்து தமிழ் எப்படி சொல்லிப்பாங்கன்னா தமிழுக்கு மரம் என்று பேர், அது எங்கள் வாழ்வுக்காகவே உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. வாழ்வுக்காக உருவாக்கப்பட வேண்டும். நெக்ஸ்ட் ரெண்டாவது சமூகம். இந்த ரெண்டாவது வார்த்தையை பாருங்க. சமூகம் அப்படின்னா மக்கள் குழு. இதுவும் அதுக்குள்ளேயே நமக்கு இதுல வந்து சமூகம் விளைவு அப்படின்னா விளைச்சல். இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா அந்த பாடல் வரிகளை வரிசையா வந்துடும். தமிழுக்கு நிலவென்று பேர், அவர் சொல்ல வந்த பாட்டுல சொல்ல வந்த அந்த லைன்ல என்னன்னா தமிழுக்கு நிலவென்று பேர், இந்த தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். இந்த இடத்துல என்ன சொல்ல போறாங்கன்னா தமிழுக்கு நிலவுன்னு பேரு, இந்த தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. சமூக வளர்ச்சிக்கு விளைவுக்கு நீர்னு சொல்ற மாதிரி வளர்ச்சிக்கு நீர் அப்படின்னு சொல்லப்படுது. சமூகம்னா மக்களுக்குள்ள மக்கள் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய ஒரு இது. நெக்ஸ்ட் பாருங்க, அசதி அப்படிங்கிறது வந்து சோர்வு அப்படின்னு சொல்லி மனப்பாடம் பண்ணிக்கணும். அசதி, சோர்வு இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தான். பட் எங்க இந்த இடத்துல வச்சு யூஸ் பண்ணியிருக்காரு பாருங்க, தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், வான்னா வானம், இந்த தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் வந்த தேன். சரிங்களா? இந்த இடத்துல தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லையாக எல்லையாக இருக்கக்கூடிய அந்த வானத்தை மாதிரி எங்க தமிழ். ஆனா இந்த தமிழ் வந்து எங்க சோர்வை நீக்கி ஒளிர செய்யக்கூடிய தேன் போன்றது அப்படின்னு அந்த அந்த சோர்வை அகற்ற வந்த ஒரு கண்டென்ட் தான் நம்ம தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதை சொல்லுவார். பாரதிதாசன் பத்தி இதுக்குள்ள, அதாவது இந்த நாலு பொருள் கூறுக்குள்ள அந்த இன்ப தமிழுடைய டாபிக் முடிஞ்சிருது. சோ இதுல வந்து பாரதிதாசன் பத்தி நம்ம ஒரு சில தகவல் சொல்லிட்டோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து அதுக்கு ஒரு தனி ஃபார்மேட் நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். நம்ம சொல்லியிருப்பேன் பாரதியார், பாரதிதாசன், சுரதா, இந்த மாதிரி அவங்களோட ஒன்னா லிங்க் ஒரு லிங்கா செயின் லிங்கா வரிசையா அந்த கவிதை ஒட்டுமொத்த பேரையும் நம்ம கொண்டு வந்துடலாம். இப்ப பாரதியாருக்கு பாரதிதாசனுக்கு என்ன நமக்கு லிங்க் இருக்கும்? பாரதியார் மீது பற்று கொண்டதால பாரதிதாசன் தன்னுடைய பேரை மாத்திக்குவாரு. அதே மாதிரி பாரதிதாசனுக்கும் சுரதாவுக்கும் என்ன லிங்க் இருக்கும்? பாரதிதாசன் மீது பற்று கொண்டதுனால சுரதா தன்னோட பேரை மாத்திக்குவாரு. இப்படியாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லிங்கை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணி ஒரு லிங்க் கண்டென்ட் கிரியேட் பண்ணி நம்ம கொண்டு போனோம். அவங்க அவங்கள பத்தின தகவல் நம்ம தெரிஞ்சுக்கிறப்போ நமக்கு பின்னாடி ரீகால் பண்ணும் பொழுதோ இல்லை எப்பவுமே மறக்காம இருக்கிறதுக்காக நம்ம அதை ஃபாலோ பண்ண போறோம். எல்லாருமே வந்துட்டு புக் பார்த்து டைரக்டா பாரதியார் ஒரு பத்து லைன் அவரை பத்தி என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்கு, ஒரு ஆறு ஏழு பாயிண்ட்ஸ் இருக்கா மனப்பாடம் பண்ணிக்க, பாரதிதாசன் மனப்பாடம் பண்ணிக்க, ரெண்டு மாசம் கழிச்சு பாரு பாரதியார் அவர் யாரு, பாரதிதாசன் அவர் யாரு, திருக்குறள் எழுதியவர் கம்பர், நான் சொல்றேன் சார் அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட் நிறைய பேர் தவறுகள் பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன சொல்ல வரனா அவங்கள சொல்லி தப்பு இல்லை. ஏன்னா நமக்கு ஒரு இதை படிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு செயின் லிங்க் இருக்கணும், அதோட அதோட ஒரு தொடர்பு படுத்தி நம்ம படிச்சோம்னா அது டக்குனு மைண்டுக்கு வரும், அது குழப்பாம இருக்கும். இதை செஞ்சுதாரு. இப்ப ஒண்ணு கிடையாது, உங்களுக்கு ஒரு குழப்பம் சொல்றேன். நேற்று சொன்னதா பாரதியார் குயில் பாட்டு அப்படின்ற பாடல் எழுதியிருப்பார். குயில் பாட்டு. அப்ப குயில் இதழின் ஆசிரியர் பாரதிதாசன். அப்ப குயில் குயில் இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் வருது இல்லையா? சோ இதே மாதிரிதான் தி ஹிந்து அங்க சுப்பிரமணிய ஐயர் படிப்போம், இந்தியா பாரதியார். சோ இந்த மாதிரி அந்த இதழ்கள் நடத்தினவங்க. சோ இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து ஒன்னோட ஒண்ணு கன்ஃபியூஸ் ஆகாத மாதிரி இருக்கும்போது ஒன்னோட ஒண்ணு தொடர்பை பத்தி படிச்சுன்னா மைண்ட் நிற்கும். இதுக்காக தான் இதை சொல்ல வரேன். சரி, இப்ப இருந்தாலும் இந்த டாபிக் அவருடைய டாபிக் வந்ததுனால அவரை பத்தி ஒரு ரெண்டு மூணு தகவல் பாருங்க. இவருடைய இயற்பெயர் பாரதிதாசன் இயற்பெயர் சுப்ரதினம். பாரதியாருடைய கவிதைகள் மேல கொண்ட பற்றின் காரணமாக தன் பேரை பாரதிதாசன் மாத்தி வச்சுட்டாரு. இதெல்லாம் புக்கில் கொடுத்திருக்கிற லைன்ஸ் தான். தன்னோட கவிதைகள் பெண் கல்வி, பெண்கள் வந்து கல்வி கத்துக்கணும் அப்படின்றது, கைம்பெண் மறுமணம், அதாவது விதவையான பெண் வந்து மறுபடியும் திருமணம் செஞ்சுக்கணும், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்கள் அவர் பாடு பொருளா அவருடைய லைன்ல வச்சிருப்பாரு. இதனால இவர் என்ன சொல்றோம், புரட்சி கவி அப்படின்னு இவரை போற்றப்பட்டாரு. சரிங்களா? இவரை பாவேந்தர்னு சிறக்கப்படுகிறது. பாக்க வேந்தர் அப்படின்னு அரசர் இல்லையா, பாவேந்தர் அப்படின்னு சொல்ல சொல்றது. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம பாரதிதாசனுடைய தகவல்கள் படிப்போம். நெக்ஸ்ட் பாருங்க, ஆழிப்பெருக்கு. அந்த சிக்ஸ்ல அடுத்து வரிசையா வருது பாத்தீங்கன்னா பெருஞ்சித்தனார் எழுதுன ஒரு பாட்டு அதுல கொடுத்திருப்பாங்க. அவரை பத்தி ஒரு தகவல், சில தகவல் தெரிஞ்சுட்டு அடுத்து இதுல நம்ம என்னென்ன இருக்கு அந்த பொருள் கூறுகள் நம்ம படிச்சிடலாம். அவர் பாடல்கள்ல எந்த இடத்துல இந்த வார்த்தைகளை பயன்படுத்தினார்ன்றது பார்த்துடலாம். அடுத்து பெருஞ்சித்தனார், இவரோட இயற்பெயர் பாத்தீங்கன்னா துரை மாணிக்கம். துரை மாணிக்கம், துரை ராசு முடியசு நம்ம சொல்லுவோம், துரை மாணிக்கம். இவரை பாவலரேறுன்ற சிறப்பு பெயரால அழைக்கப்படுது. பாவலரேறு, கவிஞரேறு வானதே வாணிதாசன், பாவலரேறு பா வா கவி, கவினா வாணிதாசன், வா வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன், வா வான்னு வர்றதெல்லாம் வாணிதாசனுக்கு வந்துடும். பாவலரேறு இந்த இடத்துல வான வரும்போது இவரை துரைமாணிக்கமாகிய இவர் பெருஞ்சித்தனார்னு நம்ம சொல்லுவோம். இவர் வந்து கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, அது நூறாசிரியம், பள்ளி பறவைகள், இந்த மாதிரி நூல்கள் இருப்பது. இதுக்கெல்லாம் ஒரு சின்ன ஸ்டோரியை நம்ம வச்சிருப்போம். ஸ்கூல் குழந்தைங்க பள்ளிக்கு போகும் பொழுது பள்ளி பறவைகள், அவங்க பறவைகளை துள்ளி குதிச்சுட்டு போகும்பொழுது வழியில ஒரு கொய்யா மரத்தை பாக்குறாங்க. இது இயல்பான ஒரு விஷயம் தானே. அந்த கொய்யா மரத்துல கனிகள் தொங்குது. அதுக்கு என்ன சார் இப்போ கொய்யா கனிங்கிறது இவருடைய நூலுக்காக நம்ம கொய்யா மரத்துக்கு இழுத்துட்டு வரோம். சோ அவர் அவங்க எல்லாம் நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது பள்ளி பறவைகளாட்டம் மாணவர்கள் நடந்து போகும் பொழுது கொய்யா மரம் வருது, கொய்யா கனி நமக்கு அதுல பாத்துங்கிறாங்க. அந்த கொய்யா கனியை வந்து அந்த என்ன சொல்றது பறவைகள் கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கிற காட்சியை பாக்குறாங்க. அதுல இருந்து சா சாறு வருது, கொய்யா கனியுடைய சாறு வருது, அதையும் அவங்க பாக்குறாங்க. இதுல என்ன, பள்ளி பறவைகள், கொய்யா கனி, கனி சாறு, அந்த கொய்யா கனியுடைய சாறு அதுல வருது. அது இல்லாம அது கொத்து கொத்து அந்த கொய்யா கனிகள் இருக்கு, பாவிய கொத்து. சரிங்களா? சோ இப்படி அந்த ஒரு நிகழ்ச்சியை மைண்ட்ல வச்சுட்டு இவருடைய பாடல்கள், இவருடைய மீன்ஸ் இவருடைய நூல்களை எல்லாம் நம்ம படிச்சோம்னா ஈஸியா மைண்ட்ல நிற்கும். இப்ப பள்ளி பறவைகள், கொய்யா கனி, கனிச்சாறு, பாவிய கொத்து, புரியுங்களா? சோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம அவர்கள் எழுதுற நூல்களை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு நிகழ்வையை மைண்ட்ல வச்சுட்டு அதுல வரக்கூடிய சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை வச்சு அவங்க நூல்களை நம்ம வரிசையா கொண்டு வந்துடலாம். ஏன்னா ஒவ்வொரு கவிஞர்களோட நூல்கள் நம்ம இப்படி கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு ஈஸியா எப்பவும் மறக்காது, குழப்பாது, மைண்ட்ல இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இதுல நூறாசிரியம் அப்படிங்கிறது ஒண்ணு எக்ஸ்ட்ரா. ஒரு சில நூல்கள் வந்து இந்த மாதிரி கதையிலால அடங்காது, அதை கூடுதலா சேர்த்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? அது வேற வழி இல்லை. ஏன்னா நம்ம மனப்பாடம் பண்றதுக்கு நமக்கு இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம். சரி, தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்கள் நடத்தினாரு. தென்மொழி, தேன்மொழி இல்ல, மொழி மூன்று வகைப்படும், அதெல்லாம் நம்ம படங்கள்லயே நிறைய இது பார்த்திருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி தென்மொழி, இது அது தேன்மொழி, இது தென்மொழி. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம், தமிழ் தமிழ் வர்றது எல்லாமே இவர் நடத்தின இதழ்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. எல்லாமே சொல்ல முடியாது, தமிழ்னு வேற புலவர்களும் இயற்றிருக்காங்க, கவிஞர்களும் எழுதியிருக்காங்க. சரி, இப்போ ஆழிப்பெருக்கு ஐந்தாவதாக சொல்லக்கூடிய இதை வந்து ஆழிப்பெருக்கு அப்படிங்கிறது கடல் கோள் நம்ம சொல்லுவோம். ஆழி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொருள் கூறுக அப்படிங்கிறது வந்து நிறைய பார்ப்போம். என்ன பாத்தீங்கன்னா ஆழி, கணையாழி மோதிரத்தை கொடுக்கக்கூடியது. அது மரியானா ஆழி அப்படின்றத நம்ம படிப்போம். மரியானா ஆழிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பசிபிக் பெருங்கடல்ல உலகிலேயே மிக ஆழமான ஆழ என்ன சொல்றது ஆழின்னு சொல்லப்படுது. அதனுடைய ஆழம் எவ்வளவு இருக்கு அப்படின்னா நம்ம எவரெஸ்ட் சிகரனுடைய ஹைட் பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு, எட்டு எட்டு நாலு எட்டு, எட்டு எட்டு எடுத்து வச்சா நாலு எட்டுல நாம் போய் எவரெஸ்ட் சிகரத்தை அடைஞ்சிடலாம். இதோட ஹைட்டு.
இதை தூக்கி உள்ள போட்டீங்கன்னா, எவரெஸ்ட் சிகரத்தையே தூக்கி உள்ள அந்த மரியானா ஆழிக்குள்ள போனீங்க போட்டீங்கன்னா மேல ரெண்டாயிரத்தி சம்திங் மீட்டர் வந்து அடி வந்து தேவைப்படுது. அதாவது அப்படின்னா பத்தாயிரத்து சம்திங் இருக்கும் அது அந்த மரியானா ஆழியினுடைய அந்த ஆழம். சரிங்களா? சோ இந்த டிஜிட்டை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இங்க என்ன சொல்றோம், ஆழிக்கு வேறு வேறு பெயர்கள் உண்டு. என்ன ஆஹ் ஆழி அப்படின்னா இந்த இடத்துல நம்ம படிப்போம், என்ன சொல்றது, ஆஹ் ஊழி அப்படின்னு நீண்ட தூரம். ஆழி அப்படிங்கிறது கடல் நம்ம படிப்போம். இந்த இடத்துல மரியானா ஆழி அப்படிங்கிறது தான் கடல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆழிங்கனால அதுக்கு பேரு கடல் கோள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஆழிங்கிறது இன்னொரு இடத்துல எங்க படிப்போம் அப்படின்னா கணையாழி நம்ம கம்பராமாயணத்துல படிப்போம். அதாவது சீதையை பாக்குறதுக்கு முன்னாடி, சீதையை பாக்குறதுக்காக ராமன் அங்க போயிருப்பாரு இல்லைங்களா? அப்ப சீதையை பார்த்துட்டு ரா மீன்ஸ் ராமன் இல்ல அனுமன் அங்க முதல்ல தூதுவரா போயிருப்பாரு. அனுமனை பார்த்ததுமே சீதை நம்பல, ஒருவேளை ராவணன் அனுப்பின ஒரு தூதுவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீதை நம்பல. அப்போ அந்த இடத்துல அவர் வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா, ஆஹ் அனுமன் தான் தங்கிட்ட இருந்த ஆழிய கணையாழியை எடுத்து காட்டுவார் காட்டுவார் காட்டினதுமே என்ன அப்படின்னா அவங்க ஓ இது ராமனுடைய தூதுவர் தான் அப்படின்னு சீதை உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. சோ அந்த இடத்துல ஒரு இடத்துல நம்ம படிப்போம். தேர் சக்கரம் அப்படிங்கிறது ஆழி அப்படின்றது ஒரு பொருள் உண்டு, ரவுண்டா இருக்கிறதுனால தேர் சக்கரம் அப்படின்னாலும் ஆழிதான், அப்படி ஒரு பொருளும் உண்டு. சரிங்களா? சோ இத்தனை பொருள்கள் ஆழிக்குண்டு. இந்த இடத்துல கடல் கோள் அப்படிங்கிற இடத்துல நம்ம படிப்போம். சரிங்களா? இந்த இடத்துல ஆழிப்பெருக்கு கடல் கோள் படிப்போம். கூடவே ஊழி ஏழாவது படிச்சோங்க, அதோட லைன் ஒரே பாட்டுல வருது. ஊழி அப்படிங்கிறது நீண்டதொரு கால பகுதின்னு சொல்லி சொல்லுவோம். அது என்ன சொல்லப்பட்டிருப்போம்னா, ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றினும் நூறு பல கொண்டதுவாம் பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகள் வந்து இருக்கும். ஊழி பல நூறு கண்டதுவாம், இதோட பொருள் பாத்தீங்க அப்படின்னா ஊழி அப்படிங்கிறது பல நூறு ஆண்டுகள் கண்டது நம்ம தமிழ் மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்டது நம்ம தமிழ் மொழி. பெரிய கடல் சீற்றங்கள், அதான் ஆழி நம்ம சொல்லக்கூடிய ஆழி பெருக்கு, பெரிய கடல் சீற்றங்கள், கால மாற்றங்கள், இது எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி நம்ம தமிழ் மொழி தான் அப்படின்னு தமிழ் மொழியை சிறப்பு வச்சு இவர் இந்த இடத்துல படிச்சு சொல்லியிருப்பாரு. நீண்டதொரு ஊழி அப்படிங்கிறது நீண்டதொரு காலப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு இதுவும் இதுக்குள்ள நம்ம கொண்டு வந்துருவோம். சரி, நெக்ஸ்ட் மேதினி அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம இந்த இடத்துல ஆறாவது நம்ம விட்டுருப்போம். மேதினி உலகம் அப்படின்னு படிப்போம். மேதினி அதே மாதிரி உள்ள புட்டு, இந்த ரெண்டு வார்த்தைகளும் பாத்தீங்கன்னா அந்த ஒரே பாட்டுக்குள்ள வரும். மேதினி உலகம் அப்படின்னு சொல்றது உள்ள பூட்டு, அதாவது மேதினி உள்ள பூட்டு அப்படி எதுக்காக அறிய விரும்பாமை அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் கொண்ட உள்ள பூட்டுங்கிறது அந்த பாட்டுல என்ன அப்படின்னா, பொய்யகற்றும் உள்ள பூட்டிருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும் உயிர் மெய்யு, அதாவது மெய்யுகட்டும் உயிர் மெய்யுகட்டும் அருமேலா அறமேலாண்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வெளி காட்டிருக்கும். மேதினி உலகம் வாழ்வெளி காட்டிருக்கும். தமிழ் வந்துட்டு பொய்யை அகற்றும் மொழி, அதான் பொய் அகற்றும் உள்ள பூட்டு இருக்கும்னா அது மனதின் உள்ளத்துக்குள் இருக்கக்கூடிய அறியாமையை நீக்கக்கூடிய ஒரு மொழி. அதான் உள்ள பூட்டிருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், அன்புடைய பலருடைய இன்பம் தரக்கூடிய பாடல்கள் நிறைந்த ஒரு மொழி. உயிர் மாதிரி உண்மையை மட்டும் ஊட்டக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு மொழி தமிழ் மொழி. உயர்ந்த அறத்தை தரக்கூடிய ஒரு மொழி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொழிகளுடைய சிறப்பு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளையும் காட்டக்கூடிய ஒரு மொழி நம்ம தமிழ் மொழி அப்படின்னு இந்த பாடல் வரிகள் வரிசை கொடுத்திருப்பாங்க. சரி, நெக்ஸ்ட் பாருங்க, திங்கள் நிலவு. இப்ப இதுல என்னன்னா இந்த எட்டு வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா இவர் பெருஞ்சித்தனாருடைய பாடல் வரிகள் பாட்டு முடிஞ்சிருக்கும். அடுத்து இதுல இன்பத்தமிழ் பெருஞ்சித்தனார் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிலப்பதிகாரம் என்ட்ரியா இருக்கும் சிக்ஸ்ல. அந்த சிலப்பதிகாரத்தின் இந்த பாடல் வரிகள் தான் அந்த வார்த்தைகள். திங்கள் அப்படின்னா நிலவு, கொங்கு அப்படிங்கிற பத்தாவதா இருக்கக்கூடியதுக்கு வந்து மகரந்தம் அப்படின்ற ஒரு வார்த்தை மைண்டில் வச்சுக்கோங்க. பட் இந்த இடத்துல வந்து என்னன்னா அந்த சோழ மன்னரை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை இங்க நமக்கு வரும். திங்கள் அப்படின்னு நிலவு, கொங்கு அப்படின்னு மகரந்தம். இது வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல வரக்கூடியது. பாடல் வரிகள் பாத்தீங்கன்னா திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலரா சென்னி குளிர் வெண்கூடை போட்டு இவ் அங்கன் உலகு அளித்தலான் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் வரும். திங்களை போற்றும் திங்கள், திங்கள்னா வான் நிலவு, நிலாவை குறிக்கக்கூடியது, சந்திரனை குறிக்கக்கூடியது. ஞாயிறுனா சூரியனை குறிக்கக்கூடியது. திங்கள் அப்படிங்கிறது நிலாவை குறிக்கக்கூடியது. திங்களை போற்றும் திங்களை போற்றும் கொங்கு அலர் சென்னி குளிர் வெண்குடை, அவனுடைய குடை ஆட்சி பகுதி பாத்தீங்கன்னா குளிர் வெண்குடை போன்று இவ் அங்கன் உலகு அளித்தலான் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இது என்ன, எதுக்காக இது சொல்லப்படுதுன்னா இந்த பாடல் வரிகள் முழுமையா நம்ம புரியுற மாதிரி சொல்லணும்னா வானிலாவை போற்றுவோம் வானிலா போற்றுவோம் மாலை அணிந்த சோழனின் குளிர்ந்த குளிர் வெண்குடை நம்ம படிச்சிருக்கோம் பாருங்க, குளிர்ந்த வெண்குடை போல அருளை வழங்கும் வானிலாவை போற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு வரிகள் கொண்டு வந்திருப்பாங்க. இதுதான் வந்து நமக்கு கொங்குன்னா அங்க அந்த அரசனுக்கு உண்டான ஒரு கண்டென்ட்டா வரும். திங்கள்னா நிலவு, நிலவை பத்தி அது முழுக்க முழுக்க நமக்கு வந்திருக்கும். சரியா? இப்ப சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் சொல்லியிருப்பாரு. என்னன்னா இது பூராமே இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை சொல்லக்கிறா அவரை பத்தி ஒரு சில தகவல் நம்ம பார்த்தலாம். இவர் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர். இவருடைய காலம் பாத்தீங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு, ரெண்டாவது நூற்றாண்டு. சரிங்களா? ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்று. இதுதான் தமிழ்ல முதல் காப்பியம் அப்படின்னு சொல்லப்படுது. முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு பல பேர்கள் உண்டு. இதுல இன்னும் நிறைய பேர்கள் பின்னாடி ஸ்டாண்டர்ட்ல கொடுத்துருக்காங்க. ஆறாவதுல இந்த பேர்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம தனியுமே ஃபார்மேட் ஃபாலோ பண்ணி அதை மறக்காம இருக்கிறதுக்காக சில கண்டினியூட்டி பாயிண்ட்ஸாக நம்ம அதை கொண்டு வருவோம். இப்போ சிலப்பதிகாரம் மணிமேகலும் இரட்டை காப்பியங்கள் நம்ம சொல்லப்படுது. சரிங்களா? ரைட். இந்த அளவுக்கு இதுல பாயிண்ட்ஸா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா நியூஸும் படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுல இருந்து நமக்கு கேள்விகள் வந்துட்டே இருக்கும். இப்போ இதனுடைய பயணம் நீண்டு போயிட்டே இருக்கும். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டை முதல்ல முடிப்போம் பத்து பத்தா, அடுத்து செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்துன்னு அது பாட்டுக்கு நம்ம அந்த எக்ஸாமுக்கு தகுந்த நாட்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த கண்டென்ட்டை அப்படியே வரிசையாக கொண்டு போவோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.